கும்பகோணத்தில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமைக்கு நீதி கேட்டு விசிக முற்போக்கு மாணவர் சங்கம் அரசு கலை கல்லூரி மாணவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமைக்கு நீதி கேட்டு கும்பகோணம் அரசு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் கல்லூரி வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தமிழக அரசு குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மாணவிக்கு உரிய பாதுகாப்பு வழங்காத பல்கலைக்கழக நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும், பள்ளி கல்லூரி மாணவர் பாதுகாப்பு குழு அமைத்து கல்லூரிகளிலும் அமைந்துள்ளதா, அவை முறையாக செயல்படுகிறதா என்பதை உறுதி செய்ய வலியுறுத்தியும், தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் பெண்கள் மீதான வன்முறைகளை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி முற்போக்கு மாணவர் சங்கம் மற்றும் இளைஞர் சங்கம் சார்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கும்பகோணம் செய்திகளுக்காக ஆர்.தீனதயாளன்.
பெண்கள் தொடர்ந்து பாலியல் ரீதியாகவும் வன்முறைகளை ஏற்பட்டுக் கொண்டு வருகிறார்கள்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் அங்கே பயிலக்கூடிய மாணவிக்கு கல்லூரி வளாகத்தினுள்ளேயே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார். இதனை கண்டித்து தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியில் முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பாகவும் இளைஞரணி சார்பாகவும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெ நடைபெற்றுள்ளது. இதன் மூலமாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழக அரசுக்கு மாணவர்கள் அமைப்பின் சார்பாக பெண்களுக்கான பாதுகாப்பை நூறு சதவீதம் உறுதி செய்யக்கூடியும் த கடுமையான சட்டத்தை இயற்றக்கூடியும் மாணவர்கள் கழகத்தின் சார்பாக கோரிக்கையை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றி இந்த நிறைவேற்ற விட்டால் இந்த தமிழக அரசு இந்த நடவடிக்கையை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று கூறி, இதனை எடுக்காவிட்டால் மாணவர்கள் கழகத்தின் சார்பாக தற்பொழுது ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.